இந்திய அரசின் புதிய வேளாண் திருத்த சட்டங்களுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு பாராட்டு. இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டு வரும் narendra modi அரசின் புதிய வேளாண் சட்டங்கள் நாடு முழுவதும் பரவலான வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனாலும் பல்வேறு காரணங்களுக்காக பஞ்சாப் உட்பட குறிப்பிட்ட சில மாநில விவசாயிகளை தூண்டிவிட்டு எதிர்க்கட்சிகளும் சில வணிக அமைப்புகளும் இந்த சட்டங்களை முழுமையாக வாபஸ் பெறக் கோரி டெல்லியில் போராட்டம் நடத்தி வருகின்றன. டெல்லியில் நடந்து வரும் போராட்டத்திற்கு இடையில் சென்ற குடியரசு தினத்தன்று விவசாயிகள் போராட்டம் வன்முறை போராட்டமாக திசை மாறியது. போலீசார் தடியடி, கண்ணீர் புகைக்குண்டு வீச்சு நடத்தி போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். அப்போது போராட்டக்காரர்களின் தாக்குதலில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் படுகாயம் அடைந்தனர். இந்நிலையில் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் இந்திய அரசுக்கு எதிராகவும் அமெரிக்க பாடகர் மற்றும் நடிகையுமான ரிஹானா, மியா கலிஃபா மற்றும் கிரெட்டா துன்பர்க் போன்ற எதிர்ப்பாளர்கள் விவசாயிகள் போராட்டத்தில் இந்திய அரசை எதிர்த்து தவறான தகவல்களை உலக ஊடகங்கள் மூலம் பரப்பி வருகின்றனர். இந்தியாவிற்கு எதிரான இந்த அவதூறு பிரச்சாரங்களை பிரதமர் திரு narendra modi அவர்கள், உள்துறை அமைச்சர் amit shah ஆகியோர் கண்டித்துள்ளனர். பொய் பிரச்சாரங்களால் இந்தியாவின் ஒற்றுமையை சீர்குலைத்துவிட முடியாது என்றும் விவசாயிகளுக்கு செய்யும் நன்மைகளில் இருந்து ஒருபோதும் அரசு பின் வாங்காது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்தியாவில் சர்ச்சையாகியுள்ள இந்த பண்ணை சட்டங்களுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான புதிய நிர்வாகம் வரவேற்றுள்ளது. மேலும் விவசாயிகள் போராட்டம் என்ற பெயரில் வன்முறைகள் நடப்பதை பைடன் நிர்வாகம் நிராகரிக்கிறது என்றும் அதே சமயம் ஜனநாயக வழிமுறைகளுக்கு உட்பட்ட அமைதியான ஆர்ப்பாட்டங்களை வரவேற்பதாகவும் பிரதமர் திரு narendra modi அவர்கள் அரசாங்கத்தின் முற்போக்கான பண்ணைத்துறை சீர்திருத்தங்களை பாராட்டுவதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. அமெரிக்காவின் இந்த ஆதரவு இந்தியாவிற்கு எதிரான சர்வதேச சக்திகளுக்கு கொடுத்த அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது.